ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி சண்டைக்கோழி வளர்க்குறதுக்காக கூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதனால் சண்டைக்கோழி வாங்கலாம் அப்படின்னு நம்ம கடை எங்கே போயிருந்தோம் அப்படின்னா வள்ளியூர் கோழி சந்தை ஆட்டு சந்தைக்கு போயிருந்தோம். அது எங்கே வள்ளியூர் கோழி சந்தை ஆட்டு சந்தை எப்போ நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் இருக்கும். நம்ம காலைல 6 மணிக்கே கிளம்பி வள்ளியூர் சந்தைக்கு போயிட்டோம். போனதுக்கப்புறமா இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள். இங்கேருந்தே அந்த சந்தையில் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ பேர் வண்டி நிற்கிதுன்னு பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே போனோம். உள்ளே போகும்போதே ஆடு நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஆடு, ஆயிரக்கணக்கான ஆடுகள் வந்திருக்கும். வேறு கோழி இருக்கும். கோழி குஞ்சு வேணாலும் வாங்கிக்கலாம், பெரிய கோழி வேணாலும் வாங்கிக்கலாம். ஆடுகள் தான் நிறையா இருக்கும். கோழி ஒரு நூற்றுக்கணக்கான ஒரு கோழி, ஒரு 1000 கோழி அப்படி வரும். அதில் நிறையா வியாபாரிகள் வாங்கிடுவாங்க. நம்ம நேராக வியாபாரிகள்கிட்ட வாங்குறத விட விவசாயிகிட்ட வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் விலையும் நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லதாகவும் நம்ம வாங்கிக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ பேர் ஆடு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம ஆடு வாங்காதனால அந்த பக்கம் போகவே இல்லை. ஃபுல்லாகவே நம்ம கோழி பக்கம்தான் இருந்தோம். நிறைய பேர் விலை பேசி ஆடு வாங்கி, உங்களுக்கு யாராவது ஆடு ஏதாவது வாங்கணும், கோழி வாங்கணும் அப்படின்னா வள்ளியூர் சந்தைக்கு போங்க. ரொம்ப நியாயமான ரேட்டில் நீங்கள் விலை பேசி வாங்கிக்க முடியும். பாருங்கள் வியாபாரிகள் கோழி வாங்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ கோழி இருந்துச்சுன்னு பாருங்கள். நான் இது போகிறதுக்கு முன்னாடி அவங்க வாங்கி வச்சது. சரி, நம்ம அப்புறமா பொறுமையாக தேடி நமக்கு தேவையான கோழிகளை வந்து நம்ம வாங்கிட்டோம். ஒரு 4 சண்டை கோழி குஞ்சு வாங்கினோம், 4 வான்கோழி, அதுக்கப்புறமா வந்து 2 கின்னி கோழி, மொத்தம் 10 எண்ணம் வாங்கினோம். இது போக சந்தைக்கு வாத்து, புறா, அந்த பாருங்கள் கூஸ் வாத்து, இந்த மாதிரி நிறையா வந்துடுது. எல்லாமே நமக்கு தேவையான எல்லாமே அங்கே போய் வாங்கிக்கலாம். நமக்கு இதை வாங்கிட்டு நேராக நம்ம ஃபார்முக்கு திரும்ப வந்துட்டோம். காலையில் ஒரு 8 மணிக்கு முன்னாடி நம்ம ஃபார்முக்கு வந்துட்டோம். வந்துட்டு உள்ளே வரவுமே இவனுங்க அதை என்னமோ அதுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்க மாதிரி அதை கடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. எப்படியோ சேவ் பண்ணி சேஃபாக 10ஐயுமே வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கூட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கூட்டில் கொண்டு விட்டுட்டோம். விட்டதுக்கப்புறமா அவங்களுக்கு கொஞ்சம் காலையில் நம்ம ஃபுட்டு எதுவும் எடுத்துகிட்டு வரல. அதனால் கொஞ்சம் அங்கே இருந்த மாம்பழங்கள் மரத்துலேருந்து விழுந்தது, கொஞ்சம் புல், அப்புறமா கொஞ்சம் அது சக்கப்பழம் வந்து பலாப்பழம் வந்து விழுந்துருது. நாங்கள் சக்கப்பழம்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், அது பலாப்பழம் விழுந்துருது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் உள்ளே போட்டிருந்தோம். எல்லாமே ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா மேக்ஸு தான் வந்து இதை எப்படிடா கடிக்கலாம் அப்படின்னு அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வந்து பார்த்துட்டே இருந்தான். அவங்களை எப்படியோ ஒரு வழியாக கொண்டு போகிறதுக்குள்ளே மற்ற எல்லோரும் போயிட்டாங்க. மேக்ஸ் மட்டும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். ஸோ இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு இது நம்ம கூட இது சாப்பிட்றதுக்கு இல்லை, நம்ம கூட வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிய வைக்கணும். இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம எப்படி இந்த ஃபார்மை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோம் அப்படிங்கிற எல்லாமே நம்ம இதில் போடுவோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.